Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு வந்து, அதாவது நம்ம பிள்ளைங்க பார்த்த உடனே சாப்பிடணும் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்க மாதிரி ஒரு ஸ்நாக் தான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். இதுலலாம் வந்து என்னென்ன நம்ம வந்து காய் போடணுமோ அது நம்ம இஷ்டம் தான். நீங்கள் எதை வேணாலும் போட்டுக்கலாம். எக்கு போடணும் எக்கு போட்டுக்கலாம், காய் போடணும் காய் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து செய்ய போகிறது இந்த பாருங்க, நான் வாங்கியிருக்கிறது சாண்ட்விச் பிரெட் வாங்கியிருக்கேன். நீங்கள் எந்த பிரெட் வேணாலும் வாங்கிக்கலாம். வீட் பிரெட்னாலும் வாங்கிக்கலாம், எப்படினாலும் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ கொஞ்சம் எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நான் ஆனியன் ஒரு சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் கேபேஜ் கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கேப்சிகத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இதுதான் போடணும் கிடையாது, உங்கள்கிட்ட பீன்ஸ் இருந்தால் நீங்கள் பீன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து எப்போவுமே நீங்கள் கேட்குறீங்க இந்த உப்பு வந்து என்ன பிங்க் கலரில் இருக்குன்னு. இது வந்து ராக் சால்ட்டு, பிங்க் கலரில் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, பட் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இப்போ ரொம்ப நாளாகவே நான் வந்து இந்த சால்ட் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ப்ரெட் எடுத்துக்கலாம், நாலு பீஸ் எடுத்துக்கலாம். தம்பி உனக்கு ரெண்டு பீஸ் போதுமா? ஏன் பசங்க ரெண்டு பீஸ்லாம் நிற்க மாட்டாங்க, ஒரு ஆறு பீஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்களே சாப்பிட்றீங்க, உங்கள் த பையனுக்கு நீங்கள் கொடுத்துட்டு அவனை டேஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நானும் சொல்கிறேன், அவன் வந்து எப்படி தெரியுமா, அதுக்கு முன்னாடி நான் டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாலே அவன் சாப்பிட்ருவான். அதனால தான் அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ வந்து இந்த நாலு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டில் வந்து சைடில் உள்ளது எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக காரத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்குள்ள பச்சை மிளகா மட்டும் போதுன்னா அதோடு நீங்கள் விட்டுருங்க. கொஞ்சமாக காஞ்ச மிளகா லைட்டாக அந்த எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போது சோயா சாஸ் வந்து இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன், ரொம்ப ஊற்ற வேண்டாம், அரை ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த சோயா சாஸ் எல்லாமே இருக்கும், அதனால் நீங்கள் இல்லைன்னா விட்டுருங்க. வெறும் இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், சோயா சாஸ்க்கெலாம் பதிலாக கரம் மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். நம்மளுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஏன்னா இதை நம்ம வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இதாயிரும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ நீங்கள் ரெகுலராக நீங்கள் பார்த்துட்டே இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த பாகல்புரி சாரீஸு இதனுடைய ரேட் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆடி ஆஃபராக இந்த ஒன் மந்த்துக்கு மட்டும் ரீஸ்டாக் பண்ணுற எத்தனை தடவை வந்துச்சுனாலும் முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம் இந்த பாகல்புரி சாரீஸ். சாரியோட லென்த் வந்து வித் ப்ளவுஸோட சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் உண்டு. பட் இந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பல்ஜியாக இருக்கவங்க ப்ளவுஸ் தைக்காமல் இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. எட்டு கலர்ஸ் இருக்குது. யாருக்காவது வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு செக் பண்ணணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனை போய் மார்னிங் நைன் ஓ கிளாக் வரும், அதை செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் வாங்கியிருக்க முட்டையை பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு கரு இருக்குது. நான் ஒரு இது வெட்டினேன், நான் வெட் உடச்சி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு எல்லாத்துலேயுமே ரெண்டு கரு இருக்குது. இதில் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்களா முட்டையில் எத்தனை கரு? ரெண்டு கரு இருக்குது. இப்படி எத்தனை பேர் வந்து இந்த ரெண்டு கரு வச்சு வாங்கியிருக்கீங்கன்னு பாருங்களேன். இன்றைக்கி வாங்கின எல்லாமே ஒரு பன்னெண்டு முட்டை வாங்கியிருந்தேன், எல்லா முட்டையிலையுமே ரெண்டு கரு தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அடுத்தது ரெண்டு கரு, மொத்தம் நாலு கரு வந்துச்சு. சூப்பராக இருக்கா? இப்போ நம்ம இதில் தான் வந்து டிப் பண்ணி நான் போட போகிறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து எக்கு சாப்பிட மாட்டீங்க, வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா சோள மாவு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சமாக சோள மாவு எடுத்துட்டு அதை தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கலக்கிட்டு அது கூட நான் மற்றதெல்லாம் போடுறது. எக்குக்கு பதிலாக சோள மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போது பிள்ளைங்களுக்கு ஒரு அட் அட்ராக்ஷனாக இருக்கும். கொத்தமல்லி இலை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு பேன் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம ரொம்ப எண்ணெய் ஊற்றி டிப் பண்ணணும்னு கிடையாது. இது வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ ஆயில் எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ம் இவ்வளோ போதும். கொஞ்சம் அப்படியே சிம்மில் வச்சு சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி நல்லா வந்து அழுத்தி எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஸ்டஃபிங்கை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி தான். பண்ணிட்டு கொஞ்சமாக லைட்டாக இப்படி தடவி விட்டுக்கோங்க. தண்ணி வச்சு நீங்கள் இப்படி அமுக்குனீங்கனாலே உங்களுக்கு நின்றுக்கும், வெளியில் வராது. ஆயிலை வந்து எல்லா பக்கமும் சுற்றி இப்படி தடவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சிம் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம கடகடன்னு நம்ம போட்டு எடுத்து வச்சுருக்கிறதே உள்ளே வச்சிடலாம். இது உங்களுக்கு வந்து இந்த ஸ்டஃபிங் தான் ஒரு ரெண்டு நிமிஷம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி இதை போடுறது வந்து இங்கே பாருங்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை ஒரு ரெண்டு அமுக்கு அமுக்கிக்கோங்க. அமுக்கிட்டு நான் சொன்ன மாதிரி வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா இந்த எக்குக்கு பதிலாக நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு நாலு இது டக்குன்னு போட்டாச்சு பாருங்க. ரெண்டு நிமிஷத்தில் வந்து நம்ம எக்கு போட்டிருக்கிறதுனால நல்லா வெந்துடும், டக்குன்னு வெந்துடும். மாற்றி போட்டுக்கலாம், அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக செய்யும் போது நம்ம பிள்ளைங்க பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு இருக்கும். பாருங்கள், இங்கே போட்ட எண்ணெய் வந்து இதில் வந்து அப்படி தான் இருக்கும். நம்ம ரெண்டு ஸ்பூன் ஊற்றின ஆயில் வந்து குடிக்கவே செய்யாது. அதனால் ஆயில் நிறைய ஊற்றி ஃபுல்லாக வந்து டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. ஓகே, இதுக்கு அடுத்தது நம்ம ரெடி பண்ணிகிட்டே இருக்கலாம், டக்குன்னு முடிஞ்சிடும். அவ்வளோதான், எடுத்துட வேண்டியதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து பிள்ளைகளுக்கு ஒரு சாஸ் வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் மார்னிங் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா மார்னிங்னே வந்து நீங்கள் ஈ மார்னிங் டிஃபனுக்கே நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லை பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட, அதாவது ஸ்கூலில் போய் நீங்கள் சாப்பிட்றதுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம போட்டுட்டு எடுக்கும்போது காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம செகண்ட் பேட்சையும் ஃபுல்லாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் ஆயில் ஊற்றவே இல்லை. அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதுக்கு ஆயிலே நமக்கு தேவைப்படாது. அவ்வளோ ஒரு டேஸ்டான பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபுல் ஃபில்லாக இருக்கக்கூடியதான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் வந்து நமக்கு ரெட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கக்கூடாது. இது கூட வந்து நம்ம கட்டாயமாக என்ன வச்சுக்கோங்கன்னா சாஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஸோ சாஸ் வச்சுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட் பேட்சில் எடுத்தது ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணிடுறேன். உள்ளே வந்து ஸ்டஃபிங்கோட இது நமக்கு வெளியிலலாம் வராது. நீங்கள் வந்து அதுக்கு போட்டு தனியாக ஏதாவது பேஸ்ட்லாம் வைக்கணும்லாம் கிடையாது. அவ்வளோதான். இது நல்ல எனக்கு எப்போவுமே இந்த சாஸ் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் என் பையனுக்கு கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? அவன் வந்து வீடியோவில் வரமாட்டான். ஸோ நாங்கள் முடிச்சுட்டு நாங்கள் பையனுக்கு கொடுத்து சாப்பிட்றோம். Thank you.